அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொள்ளு கார சட்ணி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன்னா அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம்க்கு மேலேயே தான், நூறு கிராம் பூண்டு, அது அந்த எல்லாத்தையும் உரித்து மீதி பூண்டு, அந்த பூண்டை வச்சு எண்ணெயில் நல்லா வதக்கி நல்லா செவக்கணும். செவந்தால் தான் அந்த கலர் வரும். நல்லா இதை செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கொள்ளு வந்து அப்போல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர், எங்கள் சொந்தக்காரங்க தான், அவங்க வந்து ஒரு குதிரை வச்சுருப்பாங்க. அந்த குதிரை வந்து பல்லாவரம் மலையில் ஒரு ஒரு விசேஷம் நடக்கும். அப்போ வந்து ரேக்லா பந்தயம் விடுறதுக்காக வேண்டி அவங்க அதை வளர்ப்பாங்க, அந்த குதிரையை வளர்ப்பாங்க. குதிரைக்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, சுத்தமானது தான் சாப்பிடும். தண்ணி கூட சுத்தமாக இருக்கணும், அதை தான் சாப்பிடும். ஒரு பேப்பர் ஒரு புல் இருந்தால் கூட அது சாப்பிடாது. அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு சுத்தமான பிராணி தான் அது. அது வந்து அதுக்காக அந்த வீட்டில் வந்து கொள்ளு வந்து வேக வைப்பாங்க. கொள்ளு வேக வச்சு தான் அந்த குதிரைக்கு போடுவாங்க. இப்போ எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, ஒரு கிண்ணம் கொடுத்து அனுப்பி அங்கே போயிட்டு அந்த கொள்ளு அவிக்கிற தண்ணி இருக்கும், அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. அதுக்காக நின்றுக்கிட்டே இருப்போம். அந்த கொள்ளு வந்து நல்லா வேகும். ஏ இருடி, ஏ இருடி, ஏ இருடின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி இருந்து என்ன பண்ணுவோம், அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியை எடுத்துகிட்டு வருவோம். அதில் தான் எங்கள் வீட்டில் வந்து முட்டை குழம்பு, மிளகு முட்டை குழம்பு அந்த தண்ணியில் தான் செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ தெரியாது எங்களுக்கு அது டேஸ்ட்டெல்லாம். அவங்க சொல்லுவாங்க அதில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்னு. முட்டையை நிறையா முட்டை, நாட்டுக்கோழி நிறையா இருக்கும், அது போடுற முட்டையெல்லாம் சேர்த்து வச்சு அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருவாங்க இந்த மாதிரி. அது அதுக்கு பேர் அந்த கொள்ளு அவிக்கிற தண்ணிக்கு பேர் வந்து கட்டு. அந்த கட்டு கொஞ்சம் வைங்க, இந்த குள்ளோ கொள்ளோட கட்டு கொஞ்சம் வைங்க எங்களுக்கு வேணும்னு சொல்லி வச்சுட்டா அவங்க அதை வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்தப்புறம் அதில் வந்து முட்டையெல்லாம் அவிச்சு போட்டு ஒரு பெரிய சட்டி இருக்கும், மண் சட்டி, அந்த சட்டியில் தான் வைப்பாங்க சோ குழம்பு. அதுதான் எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்குது. வேறு யாரும் அந்த கொள்ளெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ தான் அதுவும் இந்த யூடியூப் வந்தப்புறம்தான் கொள்ளுக்கு சிறுதானியத்துக்கெல்லாம் நிறையா மதிப்பு வந்திருக்கு. சரியா? அந்த மாதிரி இந்த கொள்ளை வந்து இன்றைக்கி வந்து சட்ணி பண்ணியிருக்கேன். செம்மையாக இருந்துச்சு கார சட்ணி, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் நான் இப்போ வறுத்து விட்டாச்சு. வறுத்துட்டு இப்போ இதை வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். கொர கொரான்னு அரைச்சிடணும், ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். கொர கொரான்னு அரைச்சிட்டு வந்து அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு அது வெடித்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இந்த உளுந்து கொஞ்சம் நல்லா செவக்கணும். செவக்க செவந்த அப்புறமா அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு பெருங்காயம் போட்டு அது கொஞ்சம் நல்லா வாசனை வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப அதை கருக விட வேண்டாம், வேறு பெருங்காயத்தை வாசனையே இருக்காது. இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை இந்த சட்னியில் சேர்த்துக்க போகிறோம். சூப்பராக இருந்துச்சு இந்த சட்ணி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் கூட நல்லா சாப்பிட்டாங்க. ஒன்றும் சொல்ல வித்தியாசம் எதுவுமே தெரியல. கார சட்ணி மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ஃப்ளேவர் இருந்தது, இந்த கொள்ளோட ஃப்ளேவரு நல்லா இருந்துச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நல்லா இது மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. எல்லாத்துக்குமே கொழுப்பெல்லாம் கரையும், அப்படி இப்படி வெயிட் லாஸுன்னெலாம் சொல்கிறாங்க. இருக்கலாம், நல்லா குதிரைக்கே கொடுக்குறாங்கன்னா அப்போ நல்ல பொருளாக தானே இருக்கும் அது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி சட்ணி பண்ணி சாப்பிடுங்க ஒரு வித்தியாசமாக. சரியா? பாருங்கள் அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.